ஐயய்ய, என்னக்கா மருமக்காரி பார்த்துட்டா நம்மள? போச்சு, நல்லா மாட்டிக்கிட்டோம்க்கா. எல்லாம் உன்னால தாண்டி. நான் பாட்டுக்கு வீட்டுக்குள்ளார இருந்திருப்பேன். நீ பாட்டுக்கு என்னைய கூப்பிட்டு வெளியே வாக்கான்னு சொன்னில, நான் வந்தேன் பாத்தியா, என்னைய சொல்லணும். எதுக்குமா கூப்பிட்ட? நான் வரதுக்கு முன்னாடி என்ன பேசிட்டு இருந்தீங்க நீங்க? என்னத்தம்மா பெருசா பேச போறோம், சசி அவ வீடு நடக்கிறதா சொல்லிட்டு இருந்தா. பொய் சொல்லாதீங்க த, எல்லாத்தையும் கவனிச்சேன், பேசுறது எல்லாத்தையும் நான் கேட்டேன். எங்க அம்மா பத்தி தான் நீங்க பேசிட்டு இருந்தீங்க ரெண்டு பேரும். ஆ, ஆமா அமலா, உங்க அம்மாக்கு உடம்பு சரியில்லைன்னு அக்கா ரொம்ப வருத்தப்பட்டு சொன்னாங்க. அதான் எனக்கு கஷ்டமா போச்சு. நான் உன்கிட்ட கேட்கலக்கா, நீ வாய் மூடு. அம்மா பத்தி தான் பேசிட்டு இருந்தீங்க, இப்ப எதுக்கு நான் வந்ததுக்கு அப்புறம் பேச்ச மாத்துறீங்க? ஆமா, உங்க அம்மா பத்தி தான் நான் பேசிட்டு இருந்தோம். சசி கேட்டா, காலைல எங்கக்கா மரும வெளியே போனா என்னாச்சுக்கா ஏதாச்சுக்கான்னு கேட்டா. போச்சு, இந்த அக்கா என்னை கோத்துட்டு போயிரும் போல இருக்கே. திடீர்னு உடம்பு சரியில்லையா, உடம்பு கைகால் வலி வந்துருச்சு, சுகர் அதிகமாயிடுச்சோன்னு பேசிட்டு இருந்தா. அப்படியா? ஆமாமா, இதை பத்தி தான் பேசியிருந்தோம், கேளு அவள்கிட்டயே. ஆமா அமலா, அம்மா எப்படி இருந்தவங்க இங்க வீட்டுக்கு வரும்போதெல்லாம் என்கிட்ட வந்து பார்த்து நல்லா இருக்கியாமான்னு பேசிட்டு போவாங்க. இப்படி திடீர்னு முடியாம போச்சே, நல்லா உங்க இப்படி நடக்கணும்ட்டு உங்க மாமியார்ட்ட பேசிட்டு இருந்தேன். ஆமாமா, அதை பத்தி தான் நானும் சொல்லிட்டு இருந்தேன். ரெண்டு பேரும் நடிச்சது போதும், நீங்க பேசுனது எல்லாத்தையும் நான் நல்லா கேட்டுட்டேன். கேட்டுட்டீல, இப்ப என்ன? என்னவா இப்ப எதுக்கு எங்க அம்மாவை பொட்டுன்னு போயிடணும் அப்படிலாம் பத்தி பேசிட்டு இருந்தீங்க? அப்பவே உன்கிட்ட சொன்னதுதான் அமலா, வயசானவங்க என்னைக்கா இருந்தாலும் போய் தானே ஆகணும். இப்பெல்லாம் பாரு, சின்ன சிசுகளே மாரடை போறதுன்னு சீக்கிரம் போதுக. வயசானவங்களுக்கு என்ன இருக்கு? அதுவும் சுகர் வந்தவங்க அம்மாக்கு. எங்க அம்மாக்கு சுகர் வருது, பிரஷர் வருது, என்னமோ வருது. நீங்க எங்க அம்மா பத்தி பேசிட்டு இருக்கீங்க? நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? எங்க அம்மாக்காக நல்லபடியா வேண்டியிருக்கணும், சீக்கிரம் சரியாயினுட்டு. ஆக அதெல்லாம் இல்ல, எங்க அம்மா சீக்கிரம் போயிடணும், அதை பத்தி தான் அந்த அக்காட்ட பேசிட்டு இருந்தீங்க அதானே? ஆமா, அதே தான் பேசிட்டு இருந்தேன். இப்ப என்ன? நல்லா பேசு மாமியாரே, பேசு. நீங்களும் ஒரு நாளைக்கு பட்டுன்னு போற ஆளுதான், சரியா? அம்மா நானே ஒத்துக்கிறேன், நானும் ஒரு நாள் போய் தானே ஆகணும். ஏ நீயுமே ஒரு நாள் போய் தான் ஆகணும். சம்மந்தி மேல கொஞ்சம் கூட பாசமே கிடையாது போல இருக்கு, அக்கறையும் கிடையாது. முடியாதவங்களை போய் நேர்லயும் பாக்குறது இல்ல, விசாரிக்கிறது இல்ல. ஆனா அம்மா பத்தி இல்லாத பொல்லாதெல்லாம் பேசிட்டு இருக்கிறது. அவங்க நல்லா இருந்தாலும் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு நீங்க பாட்டுக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுவீங்க. ஆ? ஏன் சசியக்கா, என் மாமியாரோட சேர்ந்து நீங்களும் இப்படி கூட்டு கலவணி ஆயிட்டீங்களா? நீங்க ஒழுங்கா தானே இருந்தீங்க, ஏன் இப்படிலாம் நடந்துக்கிறீங்க? உங்க வீட்டுல ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கு, அதை விட்டுட்டு அம்மா பத்தி பேச உங்களுக்கு என்ன இருக்கு? எதுக்கு இந்த தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க? சரிங்களா? என்னக்கா ஏதுக்கா விசாரிச்சிங்களா? அதோட முடிச்சிருங்க சரியா? எங்க அம்மா பத்தி பேசுறது, எங்க அம்மா அப்படி போயிட்டாங்க இப்படி போயிட்டாங்க ஏதாவது பேசுனீங்க அவ்வளவுதான், உங்க ரெண்டு பேருக்கும் மரியாதை கெட்டு போயிரும், பாத்துக்கோங்க. என்னடி மரியாதை கெட்டு போயிரும்? மாமியார் பார்த்து இப்படிதான் பேசுறதா நீ? நீங்களும் சம்மந்தியை பார்த்து இப்படிதான் பேசுவீங்களா? நான் என் சம்மந்தியை பேசினேன், உனக்கு என்ன வந்தது? அவங்க எங்க அம்மா தானே, அப்ப எனக்கு கோவம் வராதா? உனக்கு கோவம் வந்தா போய் முட்டிக்கோ, என்கிட்ட ஏன் வர? ஆகா, தெரியாம நீங்க மாட்டிக்கிட்டோமே, எனக்கு தெரியாம இந்த கடை பேசுனது தப்பா போச்சு. ம், மாமியார் என்னமா கிழிக்கிறா? எப்பா, நான் கூட என் மாமியார் இப்படிலாம் பேசுனது இல்ல, வாங்கத்தான் போங்கத்தான் சொல்லுவேன். ஆனா இவ இவங்க மாமியாருக்கு மேல பேசுறாளே. லூசா நான் போய் முட்டுறதுக்கு? இந்த லூசா தான் என் மௌனை கட்டிட்டு வந்திருக்கேல இத்தனை வருஷமா. பாருங்க த, ஒழுங்கா நடந்துக்கோங்க அம்மா. இது தெருவுன்னு பாக்குறேன், இல்லைன்னா அவ்வளவுதான். முன்னாடி என்ன எங்க அம்மா பத்தி சொல்றீங்க, இப்ப என்ன ஆரம்பிச்சிட்டீங்களா? குடும்பமே இப்படி மோசமான குடும்பம் தான்.
அடுத்து குடும்பத்தை ஆரம்பிச்சிட்டீங்களா? போதும் தா, இதோட நிப்பாட்டிக்கோங்க. உங்க மகன் வரட்டும், அதுக்கப்புறம் இருக்கு சொல்லிக்கிறேன் அவட்ட. சொல்லு சொல்லி என் மவன்ட்ட என்னத்த சொல்ல போறாமே. உங்களை பத்தியும் உங்க மகளை பத்தி எனக்கு பேச தெரியும் சரிங்களா? உங்க மகா எவ்வளவு லட்சணத்துல அவ மாமியார் கவனிக்கிறா, எப்படி பாக்குறா எல்லாமே எனக்கு தெரியும். இங்க இருந்து உங்களை பாத்துக்கிற மாதிரி அவளும் பாக்குறா. அவ மாமியார் தனியா அனுப்பிவிட்டு அவ ஜாலியா இருக்கா. நானும் அது மாதிரி இருந்திருக்கலாம். நானும் என் மாமியார் மாமனார் வேணும்னு சொல்லிட்டு ஒன்னா இருக்கேன் பாத்தியா? என்னைய சொல்லணும். உன்னையா ஒன்னா இருக்க சொல்றது? கிளம்ப வேண்டியதானே. கிளம்ப வேண்டியது நான் இல்ல, நீங்க தான். நான் ஏன் கிளம்பணும்? நான் இங்க தான் இருப்பேன். அடியாத்தி, எதுல பிரச்சனை வந்து எங்கேயே முடியுது? எப்பா சாமி, நான் இங்க இருந்து கிளம்புறேன்ப்பா. பிரச்சனைக்கு ஒரு முடிவு வராது. வேணா வேணா, இதுக்கு மேல இங்க இருந்தோம்னா வச்சுக்கோ நம்ம தான் சிக்கிக்குவோம். எந்த கிளம்பிடி சசி. சசி அக்கா எங்க போறீங்க? நின்னுங்க. மாமியார் மாமனுக்குள்ள பிரச்சனை நிறையா இருக்கும். நான் ஏன் நின்று கேட்டுட்டு இருக்கணும்? என் வீட்டு வேலையை போய் பாக்குறேன். என் மாமியார் முன்னாடி பேசுறப்ப தெரியலையா உங்களுக்கு வீட்டு வேலை இருக்குன்ட்டு? இப்ப வேலை இருக்குன்னு நைஸா நவுலுறீங்க. சசி அக்கா உனக்குன்னு ஒரு மரியாதை வச்சிருக்கியாமா. இதுக்கு மேல ரெண்டு பேரும் எங்கேயாவது பேசுறத நான் பார்த்தேன் அவ்வளவுதான், அங்கேயே ரெண்டு பேரும் அண்டமாயிருவீங்க, பாத்துக்கோங்க. உன் மாமியாரை பாக்குறது இதான் லாஸ்ட். இனிமே இந்த இடத்து பக்கம் நான் வரவே மாட்டேன். ஆமா நான் கிளம்புறேன். ஆ கிளம்புங்க கிளம்புங்க. என்னடி நீ இருக்க தைரியத்துல நானும் பேச்சுன்னு நீ பாட்டுக்கு என்னைய கழட்டி விட்டு போயிட்டியடி. நீ தானே முத கூப்பிட்ட வாக்கா பேச்சலான்ட்டு. இப்ப பாருடி, ஒரு நாள் நான் திட்டு வாங்கிட்டு இருக்கேன் இவகிட்ட. அவங்க இருக்க துணிச்சல தான் இவ்வளவுதான் நல்லா பேசணும்னு எனக்கு தெரியும். சரியா? வீட்டுல உள்ளார நிறைய வேலை இருக்கு, பாத்திரம் விளக்கணும், துணிமணி துவைக்கணும், எல்லாம் இருக்கு. போய் பாருங்க போங்க. நான் ஏன் பார்க்கணும்? அதான் நீ இருக்கியே. வாய் பேசியிருந்தா மட்டும் பத்தாது, கையை வேலை செய்யணும். அது நானும் வேலை செய்யணுமா? அப்புறம் வீட்டு வேலையெல்லாம் யார் செய்வா? நான் மட்டும் பார்த்துருந்தா போதுமா? போங்க, நீங்களும் தான் செய்யணும். நான்லாம் செய்ய மாட்டேன். ஆ செய்ய மாட்டீங்க செய்ய மாட்டீங்க. இப்ப நானும் செய்யாம போய் படுத்துக்கிறேன் சரியா? எல்லாம் அப்படியே கலந்துட்டு போக போகுது. எனக்கு என்ன வந்துச்சு? நின்னுடி. என்னது வந்து தொலைகிறேன், எல்லா வேலையும் நானும் செய்யறேன். வா போலாம். ஆ, வாங்க வேலையை பிரிச்சு செய்யலாம். இவ அம்மா பத்தி பேசுறது தப்பா போச்சுன்னு எனக்கு இப்பதான் புரியுது. இதுக்காக எனக்கு எவ்வளவு வேலை வைக்கிறா. எனக்கு இது தேவைதான். போய் வேலையை செய்வோம், என்ன பண்றது? அப்புறம் சோறும் போட மாட்டா. என்ன வரீங்களா இல்லையா? இதான் வந்துட்டேன்.
ம் வாங்க மாமா. என்ன மாமா ஆச்சரியமா இருக்கு, புது ட்ரெஸ்லாம் போட்டிருக்கீங்க.
உனக்கு கல்யாண புடவை எடுக்கும் போது என்கிட்ட நீ சரியாவே பேசல. கேட்டா நீங்க இதே ட்ரெஸ்லேயே வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னேன். உனக்காக தான் அப்படி மாத்திட்டு வந்திருக்கேன்.
யாருடா எனக்காக மாமா எனக்கு பிடிச்ச மாதிரி விஷயத்தை மாத்திட்டாரு.
எல்லாம் உனக்காக தான்.
இருந்தாலும் கல்யாணத்துக்கு இன்னும் ஒரு நாள் தான் இருக்கு, நினைக்கவே பயமா இருக்கு மாமா.
ஏன்டி பயப்படுற? அதான் நான் இருக்கேல.
நீங்க இருக்கேன்னு தான் சொல்றீங்க, இருந்தாலும் ஒரு மாதிரி பதட்டமா இருக்கு. கல்யாண பொண்ணுங்களுக்கு கல்யாணம் நெருங்கிச்சுனாலே ஒரு மாதிரி பதட்டமா இருக்கும்ல, அது மாதிரி தான் எனக்கும்.
என்ன பதட்டம் உனக்கு?
அதெல்லாம் சொல்லி தெரியாது மாமா உனக்கு. வெளியே கூப்பிட்டா வருவீங்களான்னு யோசிச்சேன். கல்யாணம் வேலை போயிட்டு இருக்கு, அத்தை அனுப்புவாங்களான்னு தெரியலன்னு நினைச்சேன். ம் சொன்ன உடனே ஓகேன்னு சொல்லிட்டீங்களே.
பேச்சுலர் சந்திக்கிற லாஸ்ட் மீட்டிங் இதான். அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிட்டு தான் நம்ம சந்திக்க போறோம். நீ சொன்னோன்னே மறுப்பு சொல்ல உடனே வந்துட்டேன்.
மீட் பண்றதுக்கு இந்த இடத்த தேர்ந்தெடுத்துறீங்க பாத்தீங்களா, சூப்பரா இருக்கு மாமா.
உனக்கு பிடிச்சிருக்கா? ஊஞ்சல்லாம் உனக்கு ரொம்ப பிடிக்குமா?
ம், ஆமா மாமா.
சரி, உனக்காக நம்ம வீட்லயும் ஊஞ்சல் வாங்கி கட்டுறேன்.
அதெல்லாம் வேண்டாம் மாமா, கல்யாணம் ஆகட்டும் அப்புறம் பாத்துக்கலாம்.
என் பொண்டாட்டி ஆசைப்பட்டா உடனே நான் செய்யாம விட்டுருவேனா?
போங்க மாமா, நீங்க வேற, எனக்கு ஒரே வெக்கமா இருக்கு.
என்னடி வெக்கம் உனக்கு? நான் என்ன பதட்டமா இருக்குங்கிற, இப்ப நான் வெக்கமா இருக்குங்கிற.
ஆனா ஆமா மாமா, மனநிலை மாறி மாறி வந்துட்டு இருக்கு.
வானிலை மாறி மனநிலை மாறுதா உனக்கு?
நக்கல் தானே உங்களுக்கு?
இல்லை விக்கலு. ஆனா நீ என்ன மாமா மாமான்னு கூப்பிடல, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்படியா, பிடிச்சிருக்கா? இப்போ இனிமே நீங்கள் ஆசைப்படுற மாதிரியே இனிமே மாமா மாமானே கூப்பிட்றேன்.
நான் உன்னை எப்படி கூப்பிடணும்?
உங்கள் விருப்பப்படி கூப்பிடுங்க. என்ன வாடி பொடி தானே கூப்பிடுவீங்க?
அப்புறம் எப்படி கூப்பிடுறது?
உங்கள் விருப்பம் எப்படியோ அப்படியே கூப்பிடுங்க மாமா, நான் எதுவும் சொல்லலை.
ம் சரி சரி.
அத்தை நேற்று கூட ஃபோன் பண்ணாங்க எனக்கு.
அம்மா என்ன சொன்னாங்க?
கல்யாணத்துக்கு யாரும் கூப்பிட வேணாம், நம்ம அஞ்சு பேர் மட்டும் போதுமா அப்படின்னாங்க. எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் நாலஞ்சு பேர் இருக்காங்க, அவங்களே கூப்பிட வேணான்ட்டாங்களா? அதான் மனசு கஷ்டமாக இருக்கு.
அம்மா எதுக்கு ஊரெல்லாம் கூப்பிட்டுட்டு கல்யாணத்தை பண்ணணும், கந்திருஷ்டி ஆயிரும், அப்படிலாம் வேணாம், இப்போதைக்கு சிம்பிளாக கல்யாணத்தை முடிச்சிடலாம்னு சொன்னாங்க. உன் விருப்பம் என்னடி, ஊர் கூட்டி கல்யாணம் பண்ணுமா?
அப்படி இல்லை மாமா, அத்தை சொல்கிறாங்களே அதுவே எனக்கு ஓகே தான்.
அப்போ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வர முடியல நீ வருத்தப்படுற, இப்போ ஓகேங்கிற?
அத்தை என்ன முடிவு பண்ணுறாங்களோ அதுவே எனக்கு ஓகே தான்.
ம் எத்தனை நாளைக்கு தான் பார்க்குறேன், கல்யாணத்துக்கு அப்புறம் இப்படியே இருந்தால் சரிதான்.
கல்யாணத்துக்கு அப்புறமும் நானும் அத்தையும் ஒற்றுமையாக தான் இருப்போம், சண்டையே போட மாட்டோம்.
நானும் பார்க்க தானே போகிறேன், நான் யார் பக்கம் நிற்கிறதுன்னு எனக்கே தெரியல.
நீங்கள் அத்தை பக்கமே நின்னுங்க, என் பக்கமே வர வேணாம்.
என்னது உன் பக்கமே வர வேணாமா? அப்புறம் எதுக்கு கல்யாணம் பண்ணணும்?
என்ன மாமா டபுள் மீனிங்ல பேசுறீங்களே?
எனக்கு டபுள் மீனிங்ல பேச வராதுடி, எனக்கு கெட்ட வார்த்தையே பேச வராது, டபுள் மீனிங்ல வேற பேசணுமாக்கும்?
நடிக்காதீங்க, அப்படியே ஒன்றும் தெரியாத மாதிரி. சரியா? எல்லாத்தையும் நம்பணுமாக்கும், போவீங்களா?
இல்லடி சத்தியமா தெரியாது எனக்கு, கெட்ட வார்த்தையெல்லாம் பேசவும் மாட்டேன், அம்மாலாம் அவ்வளோதான் திட்டி போடுவாங்க.
சரி மாமா விடுங்க, இப்போ என்ன?
சரி கல்யாணத்துக்கு இன்னும் ரெண்டு நாள் இருக்கு, அதுக்கு முன்னாடி எதுவும்?
ஆ ஆமாம். எங்க மாமா ஹோட்டல் போகலாமா?
எனக்கும் ஓகே தான், போலாமா?
எனக்கும் ரொம்ப பசிக்குது மாமா, போய் சாப்பிடலாமா?
என்னது ஹோட்டலில் சாப்பிட போகணுமா?
அப்புறம் இங்கே உள்ள தான் பேசிட்டு இருக்கிறது.
நான் ஹோட்டலுக்கு எதுக்கு போலாங்கிற, நீ என்ன பேசுற?
பிச்சு பிச்சு மாமா.
நம்ம கல்யாணம் பண்ணிருக்க போனல, அப்போ கூட கேட்டேன் ஒரு கிஸ் குர்ரி யாருமே இல்லைன்ட்டு. இங்கேயும் யாரும் இல்லைல்ல.
ஆ அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் தான்.
எத்தனை நாளைக்கு தான் கல்யாணத்துக்கு அப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் கல்யாணம் ரெண்டு நாள்ல இருக்கு.
போ மாமா.
ஏன் தானே சிக்கியிருக்க, இருடி பாத்துக்கிறேன்.
இந்த மாதிரி பேசிட்டு இருந்தீங்க அப்புறம் இங்கேருந்து கிளம்பிடுவேன் பார்த்துக்கோங்க.
அது கிளம்பிருவியா? வேணாம் இரு தப்பி.
என்ன மாமா பக்கத்தில் வரீங்க? இங்கே பாருங்க, இப்படி பண்ணிட்டு இருந்தீங்க இந்த இடத்துல நான் கிளம்பிடுவேன்.
ஒரே ஒரு வாட்டிடி
ஒரு வாட்டி இல்லை ரெண்டு வாட்டி இல்லை, முத போங்க, எந்திரிங்க, நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம்.
வீட்டுக்கு கிளம்புவாங்க, கூட்டிட்டு வந்திருக்கேன் நானு.
அப்புறம் எவ்வளோ நேரம் பேசிட்டு இருக்குது, வாங்க போகலாம்.
இருடி அதுங்காட்டி கிளம்பலாங்கிற.
நவுந்து உட்காருங்க, நவுந்து உட்காரு மாமா.
ஏண்டி இப்படிலாம் அதட்டாதடி, பயமா இருக்கு எனக்கு.
யாரு நீங்கள் எனக்கு பயப்படுறீங்களாக்கும்? நவுந்து உட்காரு மாமா.
உள்ள இடத்த நீ அடைச்சிக்கிட்டு இனி நான் வந்து உட்காந்தா நான் எப்படி உட்காருது?
என்னது நான் பாதியத்தை அடைச்சிக்கிட்டேனா? ஆ இப்போ என்னைய பார்த்து நீங்கள் குண்டுங்கிறீங்களா?
இல்ல குண்டு சோப்பலி அப்படி மாதிரி இருக்க.
அது சோப்பி பப்ரியா? என்ன மாமா காமெடி பண்றீங்க?
ஆமா ஆமா ஆமா, என்னை பார்த்தாலே எனக்கு அப்படிதான் தோணுது.
என்னது காமெடியாவா மாமா?
சரி அதெல்லாம் விடு, கல்யாணத்துக்கு பிளவுஸ்லாம் தச்சிட்டியா?
கொடுத்துருக்கேன் மாமா, வந்துடும் நாளைக்கு.
சரி போடும் போது சொல்லு, நான் வந்து போட்டு விடுறேன்.
என்னடா என் மாமா அக்கறையா கேட்குறான்னு பார்த்தேன், இப்போதான் தெரியுது எதுக்கு கேட்குறாருன்னு. ஒன்றும் வேணாம், நானே போட்டுக்கிறேன்.
ம் ஏன் நானு
முதல் நான் எந்திரிச்சு கிளம்புறேன் போங்க. அப்படியே பேசிட்டு இருந்தீங்க நான் பாட்டுக்கு உங்கள் வண்டி எடுத்துட்டு கிளம்பிடுவேன். அப்புறம் நீங்கள் நடந்து தான் வரணும் தனியாக, பார்த்துக்கோங்க.
வரும்போது ஒன்றா சேர்ந்து தானே வந்தோம், இப்போ முன்னே தனியாக போறேங்கிற?
அப்போ நீங்கள் பேசுறது அப்படிதானே இருக்கு. அப்படியே பேசியிருந்தா ஒன்றும் இல்லை. வாமாமா சாப்பிட போகலாம், எனக்கு பசிக்குது.
செல்லக்குட்டி பப்பிக்கு பசிக்குதா?
சரி, என்ன சாப்பிடலாம்?
நான்வெஜ் சாப்பிடலாமா?
இது கறி சாப்பிடணுமா? இன்னும் கல்யாணத்துக்கு ரெண்டு நாள் தாண்டி இருக்கு. கறிலாம் சாப்பிடக்கூடாது, ஒன்லி வெஜ் மட்டும்தான்.
என்ன மாமா இப்படி சொல்றீங்க? ரெண்டு பேரும் வெளியே இடத்துக்கு வந்திருக்கோம், நான்வெஜ்லேயே வெரைட்டியாக சாப்பிடலான்னு பார்த்தா இப்படி சொல்றீங்களே. ஆசையெல்லாம் கெடுத்துட்டேன். போ மாமா,
கல்யாணம் மட்டும் முடியட்டும், வெரைட்டியாக உனக்கு ஃபுல்லாக கொடுத்துட்றேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், வாங்க.
கல்யாணத்துக்கு அப்புறம் தாண்டி சொன்னேன்.
சரி, இப்போதைக்கு என்ன சாப்பிடலாம்?
இப்போதைக்கு என்ன, ஒன்லி வெஜ்ஜு.
வெஜ்ஜில் என்ன மாமா இருக்கு? சாம்பார், ரசம், புளிக்குழம்பு, அதான் சாப்பிடணுமா?
ஏண்டி வெரைட்டி ரைஸும் இருக்கே.
வெரைட்டி ரைஸ் எனக்கு பிடிக்காது மாமா.
அப்புறம் சாம்பார் ரசமே சாப்பிடு. இப்படிலாம் சைனீஸ் ஐட்டம் சாப்பிடு. கொத்து புரோட்டா, நூடுல்ஸு, ஃப்ரைட் ரைஸ் அது மாதிரி சாப்பிடு. என்ன
சாப்பிட்டு எனக்கு பசி திரும்ப எடுக்குமே.
அந்த உண்டாம நீ சோறையே சாப்பிடு வா.
ம், கிண்டலை பாரு, என் மாமா தானே கிண்டல் பண்ணுறாரு, பரவாயில்ல. சரி மாமா, சோறே சாப்பிட்ருவோம் வாங்க.
ம் சரிடி, போகலாமா?
போலாமே.
என்ன ஆர்டர் போட்டோம்?
லூசா மாமா நீ? நம்ம ரெண்டு பேர் பேசும்போதே சொன்னேன்ல சாப்பாடு தான் வேணும்ட்டு, இங்கே வந்து என்ன வேணும்னு கேட்குற?
வந்து மைண்ட் செட் மாறல, அதுக்காக தான் கேட்டேன்.
எப்பவுமே ஒரே மாதிரி தான் இருப்பேன், எனக்கு சாப்பாடே போதும்.
சரி, சாப்பாடே சொல்லிடுறேன் இரு. ஆ சொல்லுங்கண்ணா, என்ன சாப்பாடு வேணும் உங்களுக்கு?
ரெண்டு மீல்ஸ் தம்பி.
ஓகேம்மா. வேற ஏதாவது ஆர்டர் போட்டுமா? கூல்ட்ரிங்க்ஸு, ஐஸ்கிரீம் ஏதாவது?
ஃபஸ்ட்டு சாப்பாடு சாப்பிட்டுக்கோ மாமா, அதுக்கப்புறம் அதெல்லாம் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
ஆ சரி ஓகே. வேற எதுவும் ஆர்டர் போகணுங்களா?
ம், இந்த சாப்பிட்டு சொல்லிக்கிறோம் தம்பி, நீங்கள் கிளம்புங்க.
ஆ ஓகேம்மா.
ஏன் மாமா திரு திருன்னு முழிக்கிறீங்க? சாப்பிடுங்க.
ஆனா எனக்கு ஒன்றும் புரியலடி. அந்த பையன் உன்னை அம்மா அம்மான்னு கூப்பிடுறது எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
உனக்கு என்ன மாதிரியா இருக்கு? தேவையில்லாம யோசிக்காத, நீ சாப்பிடு முத.
ம் சரிடி, நான் ஏதோ சாப்பிட்றேன், நீ ஏன்டி அப்படியே வச்சிருக்க சாப்பாடை? சாப்பாடு பிடிக்கல உனக்கு?
நீங்க சாப்பிடுங்க, அப்புறம் நான் சாப்பிட்டுக்கிறேன்.
சாப்பிடு டக்குன்னு, வீட்டுக்கு போவேணாமா?
வீட்டுக்கு வேற போகணும்ல, நான் ரொம்ப மிஸ் பண்றேன், அதான் லேட்டாக சாப்பிடலான்ட்டு.
சரி சரி விடு, அதெல்லாம் பார்த்துக்கலாம். ரெண்டு நாள் தானே இருக்கு, அதுங்காட்டி ஏன் மிஸ் பண்ணுறியாக்கும்?
இருந்தாலும்
எடுத்து சாப்பிடு, ஆமா ஆறி போயிடும்.
சரி எடுத்து சாப்பிட்றேன், இருங்க. ம், நல்லா தான் மாமா இருக்கு சாப்பாடு.
சரி அப்படியே பட்டுன்னு சாப்பிடு.
பட்டுன்னா சாப்பிட மாட்டேன், மெதுவாக தான் சாப்பிடுவேன்.
நீ எப்படியோ சாப்பிடு.
ம் சரி சரி,
சாப்பிட்டு முடிச்சு அந்த அடுத்து என்ன ஆர்டர் போட்டோம்?
இதுவே போதும் எனக்கு, வேற எதுவும் வேண்டாம்.
சரி போகிற வழியில கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சிக்கலாமா?
ம் ஓகே மாமா.